ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சகஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் 82வது நாமாவளியாக ஓம் உதாராய நமஹ. முருகப்பெருமான யாவரும் மதிக்க தகுந்த மேன்மை பொருந்திய கௌரவத்தை உடையவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. அதாவது உதார அப்படின்னா தாராளமாக கொடுக்கிற, மேலான, புகழ்பெற்ற, மரியாதைக்கு உரிய, சரியான, நேர்த்தியான அப்படின்னு பல அர்த்தங்களை கொடுக்கக்கூடியது. இறைவனின் புகழ் அவ்வளோ உயர்வானது. அப்படி முருகனை வேதங்களெல்லாம் வர்ணிக்கிறது, தேவர்களெல்லாம் ஸ்தோத்திரம் பண்ணுறா. வேதங்கள் வர்ணிக்கிறத திருப்புகழ் அழகாக சொல்லுவார். ஓல மறைகள் அறைகின்ற ஒன்றது. இறைவனை பற்றி அவர் எப்படியெல்லாம் இருக்காருன்றதை இந்த திருப்புகழில் அழகாக சொல்லுவார். ஓல மறைகள் அறைகின்ற ஒன்றது, மேலை வெளியில் ஒளிரும் பரஞ்சுடர், ஓதும் சரியை கிரியையும் புணர்ந்தவர் எவராலும் ஓதவரிய துரியங் கடந்தது, போத அருவ ஸ்வரூபம் பிரபஞ்சமும் ஊனும் உயிரும் முழுதும் கலந்தது சிவஞானம் அப்படின்றத அழகாக வர்ணிப்பார். இந்த சிவஞானம்ன்றது என்ன, இறைவனுடைய தன்மை என்ன, இதெல்லாம் இந்த திருப்புகழில் அழகாக வர்ணிக்கிறார். ஓல மறைகள் அப்படின்னா ஓம்னு வேதங்கள்லாம் ஆரம்பிக்கிறது இல்லையா, அப்படி அந்த வேதங்களாலும் ஒப்பற்ற ஒன்றாக உரைக்கப்படுபவன் பரம்பொருள். மேலை வெளியில் ஒளிரும் பரம்சுடர் பிரம்மரந்திரம், அதுக்கு மேலே அப்பால் உள்ள பெருவெளியில் இருக்கக்கூடிய அருட்ஜோதி. பிரம்மரந்திரம்ன்றதை பார்த்தோம், நம்ம தலையில் உச்சிக்குழி இருக்கும், அதுலேருந்து 12 அங்குலத்தில் மேலே இருக்கிறது தான் பரவெளி அப்படின்னு பேர். அதனால தான் இறைவனை அஞ்சலி செய்து நமஸ்காரம் பண்ணுறது. தலைக்கு மேலே அஞ்சலி செய்பவர்கள் நேயக்காரா அப்படின்னுவார். அது மாதிரி ஓதும் சரியை கிரியையும் புணர்ந்தவர் எவராலும் அப்படின்னா நூல்களெல்லாம் வர்ணிக்கிறால இறைவனை வணங்குறதுக்கு சரியை கிரியை யோகம் இதெல்லாம் இருந்தால் தான் அந்த ஞான பாதத்தை அடைய முடியும்னு சொல்கிறா இல்லையா. அப்பேற்பட்ட அந்த அந்த 4 மார்க்கங்கள் இருக்குது. அந்த அவராலும் ஓத அரிய துரியம் கடந்தது, சொல்லுதற்கு அரியதாகிய துரிய நிலையை கடந்தது அது அப்படின்றது பரம்பொருள். போத அருவஸ்வரூபம், அதாவது இறைவன் கண்ணுக்கு புலனாகாத சக்தி வடிவமாக இருக்கார். ஆனால் ஞான சக்தியோடு வெளிப்பட்டு ஒவ்வொரு செயல்களையும் இறைவன் தான் செய்கிறார். இது ரொம்ப ரகசியமானது. அருவஸ்வரூபம் இறைவன். அப்பேற்பட்டவர் பிரபஞ்சமும் ஊனும் உயிரும் முழுதும் கலந்து இருப்பார். உலகம், உயிர், உடம்பு இதில் எப்பொழுதும் கலந்தே இருப்பார். அவர் எப்பேற்பட்டவர் அப்படின்னா சிவஞானம் சால உடையதவர் கண்டு கொண்டது அப்படின்னு வர்ணிப்பார். சிவஞானம் மிகுந்த தவசீலர்கள் கண்டு கொண்டது அது, அதுதான் பரம்பொருள். அவர் எப்படி இருப்பார்னா மூல நிறைவு குறைவு இன்றி நின்றது, மூலப்பொருளாக நிறைந்துள்ளதால் குறைவுன்றதே இல்லாமல் இருப்பாராம். சாதி குலமும் இலது அப்படின்றார். இறைவனுக்கு அந்த ஜாதி குலம் அப்படின்றதுனா இல்லாதது. அன்றி அன்பர் சொன்ன வியோமம் சாரும் அனுபவர் அமைந்து அமைந்த மெய் வீடு. அடியார்கள் சொல்லக்கூடிய அந்த ஞான ஆகாசத்தை சார்ந்துள்ள அந்த அனுபவசீலர்கள் பொறி புலன்கள் அதை எல்லாம் வென்று மனம் ஒடுங்கி அடங்கிய அனுபவத்தில் பொருந்தி காண்கின்ற உண்மை பொருள் மெய் வீடுமான முக்தி நிலை. அதுக்கு தான் வியோமம் சாரும் அனுபவர் அப்படின்றார். அதாவது ஞானாகாசத்தில் கலந்து இன்பத்தை அனுபவிக்கக்கூடிய யோகிகள். அப்பேற்பட்ட பரமசுக சிந்து, அதாவது உண்மையான மோட்ச வீடு, இன்பம் பரம ஆனந்த கடல் போன்றதாக இருக்கக்கூடியது. இந்திரிய தாப சபலம் அறவந்து அப்படின்னா ஐந்து இந்திரியங்கள், பஞ்ச இந்திரியங்கள் இருக்கு இல்லையா, அதால் ஏற்படக்கூடிய தாக ஆசைகள் மெலிவுகள் ஒழிய அருகில் வந்து நின் கழல் பெறுவேனோ, அப்பேற்பட்ட உன்னுடைய திருவடியை பெரும் பாக்கியத்தை நான் பெறுவேனோ அப்படின்னு முருகப்பெருமானை பார்த்து வர்ணிக்கிறார். அப்படி இறைவனுடைய தன்மை மிகப்பெரியது. அப்பேற்பட்ட யாவரும் மதிக்க தகுந்த மேன்மை பொருந்திய கௌரவத்தை உடையவரான முருகப்பெருமானுக்கு நமஸ்காரம்ன்றதை இந்த தத்துவார்த்தமாக இந்த நாமாவளி வர்ணிக்கிறது. ஓம் உதாராய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.